இது என்னங்க? இது வந்து துணி. இந்த துணியை இப்படி கிழிச்சிடலாம். கிழிஞ்சாலும் கவலை கிடையாது, எடுத்து கொண்டு போயிட்டு டைலர்கிட்ட கொடுத்தோன்னா தச்சு கொடுத்துருவாங்க. ஆனால் நம்ம மனசு கிழிஞ்சு போச்சுன்னா எந்த டைலர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து நீங்கள் தப்பீங்க? என்றைக்குமே அடுத்தவங்க மனசை நோகடிக்கிற மாதிரி யாருமே எதுவுமே பண்ணாதீங்க.
என்னுடைய அழுகையும் கண்ணீரும் நிறைய கிண்டல் அடிச்சிட்டாங்க.
அடுத்தவங்களை என்றைக்குமே கஷ்டப்படுத்தக்கூடாது. அடுத்தவங்களுக்காக தான் நம்ம வாழணுமே தவிர நம்ம சுயநலத்துக்காக என்றைக்குமே வாழக்கூடாது. நம்ம சுயநலத்துக்காக வாழ்ந்தோன்னா அது வாழ்க்கையே கிடையாது. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை கஷ்டப்படுத்தணும், மற்றவங்களுக்கு வேதனை கொடுக்கணும் அப்படின்னு மட்டும் சத்தியமாக நினைக்காதீங்க. மனசுக்குள்ள எப்பொழுதுமே நல்ல எண்ணத்தை வச்சுக்கோங்க. அப்பதான் உங்கள் வாழ்க்கை சத்தியமாக நல்லா இருக்கும். உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வழியில் கண்டிப்பாக போங்க. மற்றவங்களுக்கு யாரையும் கெடுக்காமல் வாழணும், மற்றவங்களுக்கு தொல்லை கொடுக்காம இருக்கணும். இந்த வழியெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா உங்கள் வழி சூப்பராக சிறப்பாக இருக்கும். நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தவனை கெடுத்தவன் நல்லா வாழ்ந்ததே கிடையாது. அதேமாரி அடுத்தவனை வாழ வச்சவன் கெட்டு போனதும் கிடையாது. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. என்றைக்குமே மற்றவங்களுக்கு உதவுற மாதிரி வாழணும், அதுதான் வாழ்க்கை.
ஏன்னா நான் மனுஷன், நான் எனக்கு வலிக்குதுன்னா நான் அழுவேன். நான்.